ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் EVKS Elangovan மறைவை தொடர்ந்து பிப்ரவரி 5ஆம் தேதி அந்த இடத்துல இடைத்தேர்தல் நடைபெறும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில 2 முறை காங்கிரஸ் கட்சிக்காக வேலை பார்த்த நிலையில இந்த முறை திமுகவே போட்டியிட வேண்டும் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் உறுதியா இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல போட்டியிடுறதுக்காக 2-3 வேட்பாளர்கள் தயார் நிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்த திருமகன் ஈவேரா கடந்த வருஷம் இறந்து போனாரு. அதை தொடர்ந்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஒன்று நடக்குது. இதுல திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பா திருமகன் ஈவேராவின் அப்பாவான EVKS இளங்கோவனை போட்டியிட்டு அபாரமான வெற்றி பெற்றார். இந்த நிலையில திடீர் உடல்நலக் கோளாறு காரணமா இளங்கோவன் கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் 14ஆம் தேதி அவர் உடல்நிலை மோசமாகி உயிரிழந்தார். இந்த நிலையில மறுபடியும் ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதா அறிவிக்கப்படுது. அந்த தகவல் தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியப்படுத்தப்படுது. ஒரு சட்டப்பேரவை தொகுதி காலின்னு அறிவிக்கப்பட்ட அடுத்த 6 மாசத்துக்குள்ள அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. பிப்ரவரி மாதத்தில் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிற நிலையில அந்த தேர்தல் கூட ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியும் அறிவிச்சிருக்காங்க. நேற்று டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் ஜனவரி 10ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி நிறைவடையும். மேலும் 18ஆம் தேதி வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வேட்பு மனுக்களை திரும்ப பெற கடைசி நாள் ஜனவரி 20ஆம் தேதியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவு பிப்ரவரி 5ஆம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 8ஆம் தேதியும் நடக்க இருக்கு. இந்த நிலையில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை போட்டி போடும், திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த கட்சியின் தமிழ்நாடு கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த முறை ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தலில் திமுக போட்டியிடணும் அப்படின்னு ஈரோடு மாவட்ட உடன்பிறப்புகள் கட்சி தலைமைக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸுக்கு தொகுதியை ஒதுக்கிய போது 2 முறை கூட்டணி கட்சிக்காக வேலை பார்த்துட்டோம். ஒரே ஆட்சி காலத்தில் 2 முறை காங்கிரஸுக்காக நம்ம வேலை பார்த்துருக்கோம். திருமகன் ஈவேரா மற்றும் அவரோட தந்தை EVKS Elangovan இவங்களுக்காக தேர்தல் வேலையை நாங்கள் செய்திருக்கோம். போன வருஷம் நடந்த தேர்தலில் கூட திமுகவினரின் உழைப்பு ரொம்பவே அதிகமாக இருந்தது. காங்கிரஸ் கட்சியினர் பெருசா எந்த ஈடுபாடும் அங்க காட்டல. உள்ளூர் நிர்வாகிகள் மட்டும்தான் பிரச்சாரத்துல கலந்துக்கிட்டாங்க. வெளியூர்ல இருந்து முக்கிய தலைவர்கள் யாருமே வரல. அது மட்டும் இல்லாம இடைத்தேர்தலுக்கான செலவும் ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால தற்போதைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக போட்டியிடணும், காங்கிரஸ் வேண்டாம் அப்படின்னு ஈரோடு பகுதியில் இருக்கிற திமுக நிர்வாகிகள் எல்லாருமே கட்சி தலைமைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த திமுக மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திலும் இந்த கருத்தை தான் முன் வச்சிருக்காங்க. இப்போ திமுக சார்பில் போட்டியிட முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார் இவங்க 2 பேருமே அந்த இடத்துல முயற்சி செய்துட்டு வர்றாங்க. அந்த இடத்துல வேட்பாளர் யாருன்னு இனிமே தான் தீர்மானிக்கணும். சமுதாய வாக்கு, மேலிடத்தில் உள்ள செல்வாக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தா முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார் மறுபடியும் ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அவரது மகன் திருமணத்தில் கூட கடந்த சில நாட்கள் முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. எனவே சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் காங்கிரஸ் சார்பிலும் போட்டியிட காய்கள் நகர்த்தப்பட்டு வரதா வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே இளங்கோவன் குடும்பத்தினர் உயிரிழந்ததால் அனுதாப அடிப்படையில் EVKS இளங்கோவனோட இரண்டாவது மகனான சஞ்சய் சம்பத் அந்த இடத்துல களமிறக்கப்படலான்னு ஒரு தகவல் வெளிவருது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மக்கள் ராஜன், முன்னாள் எம்எல்ஏ பழனிசாமி, முன்னாள் மாவட்ட தலைவர் ரவி இவங்க எல்லாருமே இடைத்தேர்தலில் போட்டிடுறதுக்காக காங்கிரஸ் சார்பில் காய் நகர்த்திட்டு வர்றாங்க. இவங்க என்னதான் காய் நகர்த்தினாலும் சரி, திமுக தலைமை எடுக்கிற முடிவு தான் இறுதி. அதனால அவங்க யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட முடியும். வேட்பு மனு தாக்கலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால சீக்கிரமா திமுக தலைமை யார் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத அறிவிச்சிரும். அனுதாபத்தின் அடிப்படையில காங்கிரஸை சார்ந்த EVKS குடும்பத்தினை சார்ந்தவர்களும் இருக்கலாம். அப்படி இல்லை அதிகாரம் தான் முக்கியம் அப்படின்னு திமுகவினரை சேர்ந்தவங்களும் வந்து கலந்துக்க வாய்ப்பு இருக்கு. எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.